ஏற்கனவே வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. தற்பொழுது மீதமுள்ள பதினான்கு தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. இந்த இன்று நடைபெறும் தேர்தலில் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இந்த பதினான்கு தொகுதியில் மொத்தம் ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர் உள்ளார்கள். இவர்கள் வாக்களிக்க வசதியாக தேர்தல் ஆணையம் தரப்பில் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வாக்கு நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு வகையான முன்னெடுப்புகளை தேர்தல் ஆணையமானது கடைபிடித்து வருகிறது. அந்த அடிப்படையில் ஷிமோகா தொகுதியில் வித்தியாசமான முறையில் அரண்மனை போல் வாக்குச்சாவடி மையத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் வாக்குச்சாவடி மையத்தில் பணியாற்றக்கூடிய அந்த வாக்குச்சாவடி முழு அலுவலர்களும் ராஜா ராணி மந்திரிகள் போன்று வேடமணிந்து அதுக்கு தகுந்தாற் போல் உடைகளை அணிந்து அந்த வாக்குச்சாவடி மையத்தில் பணியாற்றி வருகிறார்கள். மேலும் வாக்களிக்கக்கூடிய வரக்கூடிய வாக்காளர்களை கவரும் வகையிலும் அவர்கள் வாக்களித்த பின்பு ராணிக்கு உண்டான அந்த தலை கிரீடம் அணிந்து அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய ராணியினுடைய இருக்கையில் அமர்வது போன்ற ஒரு ஒரு நடைமுறைகள் எல்லாம் பின்பற்றப்படுகிறது. இது வாக்காளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையில் இது போன்ற வித்தியாசமான ஒரு முறைகளை கர்நாடகா தேர்தல் ஆணையமானது முன்னெடுத்துள்ளது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர். சென்னை பள்ளிக்கரணையில் நெடுஞ்